வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் ஆப்கானிஸ்தான் இடையிலான மூன்றாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டி துபாயில் நடைபெற்றது. இதில் முதலில் பேட்டிங் செய்த வெஸ்ட் இண்டீஸ் அணி இருபது ஓவருக்கு நூற்றி ஐம்பத்தோரு ரனுக்கு ஏழு விக்கெட் போயிடுச்சு. அதில் கேப்டன் கிங் முப்பத்தி ஐந்து பந்தில் நாற்பத்தேழு ரன்கள் அடித்தார், அதிரடியாக விளையாடினார். அதில் மூன்று சிக்ஸ் மற்றும் இரண்டு ஃபோர் அடங்கும். அவரோட ஜோடி சேர்ந்த சார்லஸ் பதினேழு பந்தில் பதினேழு ரன்கள், ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோரு. அடுத்து வந்த கார்டி பத்து ரன்களும், கிரீவிஸ் பன்னெண்டு ரன்களும், ஹெட்மேர் பதிமூன்று ரன்களும், சம்போஸ் மூணு ரன் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்தனர். ஃபோர்டே பதினோரு பந்தில் இருபத்தேழு ரன்கள் அதிரடி காட்டினார். அதில் ரெண்டு ஃபோர் ரெண்டு சிக்ஸ் அடங்கும். இதில் ஸ்ப்ரிங்கர் ஒம்பது பந்தில் பதினாறு ரன் அடிக்க இருபது ஓவருக்கு நூற்றி ஐம்பத்தொன்றுக்கு ஏழு விக்கெட் இழந்துருந்துச்சு. ரெண்டாவது இன்னிங்ஸை தொடங்கி ஆப்கானிஸ்தான் குர்பாஸ் மற்றும் இப்ராஹிம் சத்ரான் இருவரும் நல்ல ஒரு அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தினர். இப்ராஹிம் சத்ரான் டிரைவு அப்படி சேம் டிட்டோ சேம் விராட் கோலியுடைய டிரைவ் மாதிரி தாங்க இருந்துச்சு. சத்ரான் அடித்த அந்த ஷாட்லாம் பார்த்தா தெரியுது பாருங்கள். இப்ராஹிம் சத்ரான் இருபத்தேழு பந்தில் இருபத்தெட்டு ரன் அடித்து அவுட்டாக, அடுத்த வந்து அடல் ஏழு ரன்களும் மறுமுனை நின்றிருந்த குர்பாஸ் நல்ல ஒரு அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். அடுத்து இறங்கிய ரசூலி ரசூலி இறங்கி முதல் பந்திலே அடித்து ஆடி முற்பட்டார். அதில் ஃபீல்டிங் நின்றிருந்த ஃபீல்டர் ரன் அவுட் அடிக்க போகிற சமயத்தில் ஸ்டிக்கு ஸ்டெம்பு மிஸ் ஆனதால் குர்பாஸுடைய ஹெல்மெட்டு பட்டு சதறி விழுந்துச்சுங்க. ஹெல்மெட்டு துடிச்சு அப்படி சுருண்டு விழுந்துருவார். இது பார்க்கறதுக்கு பெரிய ஒரு ஹெவி அடி மாதிரி தான் இருந்தது. எல்லாருமே பயந்துட்டாங்க. ஏன்னா ஒரு கீ பிளேயரு ஆப்கானிஸ்தானுக்கு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வர வெறும் நெருக்கத்தில் இருக்குது. இப்படி ஒரு அடிபட்டதுனால எல்லாருக்குமே ஒரு ஷாக் ஆச்சு. பட்டு இமீடியட்டாக உடனே ஃபிசியோதெரப்பி ஃபிசியோதெரப்பி உடனே கிரௌண்டுக்கு வந்து அவருடைய காயத்தன்மையை அறிந்து உடனே ட்ரீட்மெண்ட் கொடுத்து இமீடியட்டாகவே கிளம்பிட்டார். பட் ஹெல்மெட் இல்லாத பட்சத்தில் பெரிய ஒரு ஹெவி காயமாக தான் ஆயிருக்கும். அதனைத் தொடர்ந்து விளையாடிய ஆப்கானிஸ்தான் ரசூலி நாலு ரன் அவுட்டை வெளியே கட்ட முகமது நபி ஒரு சிக்ஸ் அடித்து அடுத்ததும் சிக்ஸ் அடிக்க முற்பட்ட போது
நல்ல முறையில் ஆடி கொண்டிருந்த குர்பாஸ் எழுபத்தி ரன்னில் அவுட்டாக, அடுத்த முகமது நபி இந்த ஓவர்லேயே ஸ்பிரங்க பாலை சிக்ஸ் எடுத்து அடுத்த பாலை அவுட்டாக,
அடுத்து வந்த ரஷீத் கான் அவரும் ஆஃப் திசையில் தூக்கி அடித்து அவருடைய ஃபேவரட் ஷாட்டு அவரும் கேட்ச் கொடுத்து அவுட்டாக, சஹீதுல்லா அவரும் க்ளீன் போல்டாக அந்த ஓவர் மட்டும் நாலு விக்கெட்டு ஹாட்ரிக் விக்கெட் எடுத்து ஒரு டான்ஸ் ஆடுவார் பாருங்கள். அற்புதமான விக்கெட்டை எடுத்தார். மேட்ச் அப்படியே திரும்பிச்சு, வெஸ்ட் இண்டீஸ் கையில் மாறிச்சு. ஒரு க்ளீன் பவுல்டுங்க. சஹீதுல்லா அப்படி ஷாக் ஆயிடுவார்.
பவுல்டானவர்.
ஏன்னா அவருடைய விக்கெட் வந்து ஹாட்ரிக் விக்கெட்டாக மாறிடும். முஜிப் ரஹ்மான் ஒரு ஃபோர் அடித்தார். மற்றும் அடுத்த பாலே அவர் ரன் அவுட் ஆகி வெளியேறியார். வெற்றிக்கு போராடிய நைப் ஒம்பது பந்தில் ஏழு ரன் தான் அடித்தார். அவர் கொஞ்சம் அடித்து ஹிட் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சிருக்கும். இறுதியில் ஆப்கானிஸ்தான் இருபது ஓவருக்கு நூற்றி முப்பத்தெட்டுக்கு எட்டு விக்கெட்டு போயிடுச்சு. பதிமூன்று ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. மூன்று போட்டி கொண்ட டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் ரெண்டுக்கு ஒன் ரெண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் ஆப்கானிஸ்தான் தொடரை கைப்பற்றியது.